சரி, என்ன படிச்சிருக்க?
மாமா, நான் வந்து நேற்று நைட்டு படிக்கல. எங்கள் மாமா வீட்டுக்கு போனதுனால படிக்கல. நல்லா படிக்கல.
ஓ அப்படியா? ம்.
கொஞ்சம் தான் படிக்கல, லைட்டாக படிச்சிருக்கேன். என்ன செய்யறது?
என்னல சொல்ற? நான் இன்னைக்கு exam வச்சுட்டு ஒண்ணுமே படிக்கலைன்னு சொல்றேன். இப்படி சொன்னா என்ன பண்றது? இங்கிலீஷ் மேம் வேற உன்னை வெளுத்து கட்ட போறாங்க.
ம்.
என்ன பண்றது? அங்க போய் படிப்பியா மாட்டியா?
ஆ, படிப்பேன் படிப்பேன்.
5 நிமிஷத்துல நீ படிச்சிருவியா?
ஆ, படிச்சிடலாம்.
வா போய் ஏஞ்சலினை போய் கூப்பிட்டு வருவோம். அவ கிளம்புனாளா படிச்சாலான்னு கூட தெரியல.
ஆ சரி.
வா போலாம்.
அது வேணா படிச்சிருப்பாங்க.
தெரியல, வா பாப்போம்.
கிளாரஸ்,
ஓ வரேன்.
கிளம்பிட்டியா?
ஆ கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன்.
நீ வரைக்கும் அரை மணி நேரம் ஆச்சு இருக்குது.
நீ எக்ஸாமுக்குலாம் படிச்சியா?
நல்லாவே படிச்சிட்டேன்.
சூப்பரா படிச்சிருக்க போல.
ரொம்ப நல்லாவே படிச்சிட்டேன்.
சென்டம் வாங்கிருவியா?
கண்டிப்பா.
சரி வாங்க போவோம். வாங்க கொஞ்ச நேரம் போய் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா படிப்போம் வாங்க.
ஆ.
ஐயா நீங்க வேணா நில்லுங்கடி, நான் போய் படிக்கிறேன். எனக்கு நான் படிக்கணும்.
சரி வா, நம்ம படிக்க போறோம், அவ கூட சேர்ந்து நம்மளும் படிப்போம் வா.
ஆ.
ஏ நில்லுடி, நாங்களும் வரோம்.
ஏன் நில்லடி, நாங்களும் வரோம்.
This copy. David என்னடா ரொம்ப படிச்சிட்டு இருக்கிற?
என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, நான் படிச்சிட்டு இருக்கேன். டெஸ்ட் வேற இருக்கு. Union Prime Minister of India.
ஏ என்னடி வீட்டுல தான் அவ்வளவு படிச்சேன்னு சொல்றேன், இங்க வந்து திரும்ப புக்கை திறந்து வச்சு உட்காந்துருக்க.
ஏய் என்னை விட நான் படிக்கணும்.
எல்லாரும் என்ன இப்படி படிக்கிறாங்க, நம்மளுக்கு படிச்சதெல்லாம் இவங்க படிக்கிறதுலயே மறந்து போயிரும் போலயே. ஐயோ போய் திரும்ப ரிவிஷன் பண்ணணும்.
The Mount Everest.
India Woman Chief Minister of State Kalpana Chawla.
இதுக்கு வேற exam இருக்குது. மாமா வீட்டுக்கு வேற போயிட்டு வந்தேன், எதுவும் ஞாபகம் இல்லை. சரி சரி படிப்போம்.
KALPANA Kalpana Chawla. Oil temperature.
Turn off your device. Have lost 30 To 40, 45 minutes before bed.
Mother Nachiyar
Use a blue light blindfold on your devices.
Good morning, student.
Good morning, ma'am.
Good morning, good morning. Sit down. Exam prepare ஆயிட்டீங்களா?
Yes, ma'am.
Yes, very good. Okay, நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணதை ரிவிஷன் மாத்திரம் பாருங்கள்.
Yes, ma'am.
Okay.
ஐயோ, ஹாஃப் அன் அவர் தான் இருக்கா மிஸ், பார்த்து வந்து.
Go, go, go fast.
Miss
I
Okay, go, go. Drink, come fast.
Thick layer in that.
Okay student, get ready for exam.
Yes, miss.
Okay, take your pen, whatever you want, take it.
ஏய், என்னடி நீ யோசிச்சுட்டு இருக்க, எதுவும் எடுக்கல?
அதுவாடி, எனக்கு வேற எக்ஸாம்னாலே ரொம்ப பயமா இருக்கு. நான் எல்லாமே படிச்சிருக்கேன், இருந்தாலும் எனக்கு எக்ஸாம்ல எதுவுமே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. எல்லாமே மறந்து.
இவ்வளோ தானே உனக்கு பிரச்சனை? எனக்கும் இப்படிதான். நான் முதல்ல exam எழுதும்போது மறந்து மறந்து போயிடும். அப்போ எனக்கு ஒரு அக்கா உதவி பண்ணாங்க. அந்த அக்கா கிட்ட உன்னை நான் போய் கூப்பிட்டு விடுறேன். ஏய், பயப்படாதடி.
என்னடி சொல்ற?
நான் இப்போ 99 மார்க் எடுக்கிறதுக்கு அந்த அக்காவும் ஒரு காரணம் தான்.
உண்மையாவாடி?
ஆமாம்.
யாருடி அவங்க? ஏய், என்னடி சொல்ற?
இருடி, நானும் அந்த அக்காட்ட உன்னை நேர்லயே கூட்டு போய் விடுறேன்.
அப்படியாடி? உண்மையாவாடி?
உண்மையிலே.
அந்த கட்டப்பையை என்ன செய்யறது?
வாடி, இப்பவே போலாடி. எனக்கு exam எழுத எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. வாடி, இப்பவே போய் பார்த்துட்டு வரலாம்.
சரி வா.
ஏய், என்னடி யாருமே இல்ல?
ஏய், பயப்படாத வாடி, நான் உன்னை கூட்டு போறேன். அக்கா.
அம்மா வா வா, ஏஞ்சல் கிளாரஸ் படியா உள்ள வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
ஆ, நல்லா இருக்காங்க.
வாங்கம்மா, வந்து உட்காருங்க வாங்க.
நான் சொன்னேன்ல ஒரு அக்கா, அந்த அக்கா இந்த அக்கா தான்.
அப்படியா?
வாங்கம்மா, ஸ்கூல் போயிட்டு வர்றீங்களா?
ஆமாங்க.
எக்ஸாம்லாம் தொடங்கிட்டாங்களாம்மா?
ஆ, தொடங்கிட்டாங்க.
நல்லா படிச்சிருக்கீங்களா?
ஆ, நல்லா படிச்சேன்.
ஏன் இந்த பொண்ணு இப்படி சோகமாக இருக்கா?
அக்கா, என்ன நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி எப்படியே இருந்தேனோ அதே மாதிரி தான் இவளோட நிலைமையும் இருக்குது.
ஏம்மா ஏன் இப்படி பயப்படுற நீ? உன்னை பார்க்கவே ரொம்ப சோகமாக தெரியுதே, என்ன பிரச்சனை உனக்கு?
நான் எவ்வளோ நல்லா படிச்சிருந்தாலும் எக்ஸாமுக்கு போகிறப்ப எனக்கு எதுவுமே ஞாபகமே இருக்க மாட்டேங்குது. அதனால எனக்கு எக்ஸாம்னாலே ரொம்ப பயமாக இருக்கு அக்கா. நான் எவ்வளோ தான் வீட்டில் ப்ரிப்பேர் ஆகிட்டு போனாலும் அங்கே போனோடனே ஒரு பயம் வந்ததுனால எல்லாமே மறந்து போயிடுது. அதனால எனக்கு எக்ஸாம்னாலே ரொம்ப பயமாக இருக்குக்கா.
சரி பயப்படாதம்மா, ரிலாக்ஸாக இரு. கிளாரஸ் அவளுக்கு அந்த தண்ணி எடுத்து கொடுமா.
சரி, பயப்படாத. நான் உனக்கு சில ஆலோசனைகள் நான் உனக்கு சொல்கிறேன். நீ என்னம்மா படிக்கிற?
10th படிக்கிறேன்க்கா.
ஓ சரி சரி. சொல்கிறேன். இந்த ஏஞ்சலின் இந்த மாதிரி தான் பயந்துகிட்டே இருந்தா. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரத்தில் ஒரு 7வது வசனம். நீங்கள் அந்த வசனத்தை நான் உனக்கு வாசிக்கிறேன், நீ கொஞ்சம் கவனமாக கேளுமா. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். சரியா? அதனால நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீ வந்து ப்ரிப்பேர் பண்ணு, நல்லா படி. கடவுள் மேலே பாரத்தை வச்சுட்டு நீ படிச்சின்னா உனக்கு தேவன் அந்த இடத்துல உனக்கு தேவையான ஞானத்தை உனக்கு தருவார். நீ வந்து பயப்பட வேண்டாம். exam டைம்லலாம் உன் கை காலெல்லாம் அப்படிலாம் உதற மாதிரி ஆண்டவர் வைக்க மாட்டார். உனக்கு நல்ல ஞானத்தை தருவார். நீ நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு நீ நினச்சி exam நல்லா எழுதலாம். ஆனால் உன்னுடைய நம்பிக்கை யார் மேலே இருக்குன்னா ஜீசஸ் மேலே தான் உன்னுடைய நம்பிக்கை. ஜீசஸ் பற்றி கேள்விப்பட்டிருக்கியாமா?
ம், கேள்விப்பட்டிருக்கேன்க்கா.
பட்டிருக்கியாமா? அப்போ ஏஞ்சலும் அப்படி தான் ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தா. இந்த வசனத்தை சொல்லி அவளுக்கு ஜெபிக்கும் பொழுது அவள் என்ன பண்ணிட்டா, அதை நல்லா பிடிச்சிக்கிட்டா, விசுவாசிச்சா. அவளுடைய விசுவாசத்தின்படி இப்போ அவள் என்ன செய்கிறா? எவ்வளோ மார்க் மேலே இப்போ எடுக்கிற?
99.
பற்றி அவள் 98 மார்க் எடுக்கிறா. நீனும் அதே போல தான். இயேசு கிறிஸ்து உனக்காக என்ன செஞ்சுருக்காங்க, ஜீவனை கொடுத்துருக்காங்க. ஆண்டவர் அவங்க தான் சொல்லியிருக்காங்க, நீ பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம்னு வேதத்தில் எத்தனை முறை சொல்லியிருக்கு தெரியுமா? 365 வாட்டி சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்தில் எத்தனை நாளுமா?
365.
அப்போ ஒரு நாளைக்கு ஒரு நாள் உங்களை ஒரு நேரம் பார்த்து உங்களை சொல்கிற மாதிரி இருக்குல்ல. அப்போ நீங்கள் பயப்படலாமா? பயப்படக்கூடாது. நீ நல்லா படிக்கிற பொண்ணு தானே, நீ நல்லா படிக்கிறீல்ல, அப்போ நீ ஜீசஸை நம்பு. ஜீசஸ்ட்டை நீ கேட்கணும். தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு நேரம் நீ என்ன செய்யணும், ஆண்டவரே நான் படிக்கிறேன், ஆனால் எனக்குள்ள ஒரு பயம் வருது, இந்த பயத்தெல்லாம் என்னை விட்டு எடுத்து போடுங்க. நான் exam எழுதும்போது எனக்கு கையெல்லாம் நடுக்கமாக இருக்குது, அதனால் நல்லா என்னால் exam என்ன செய்ய முடியல, எழுத முடியல, அதனால் எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி நீ கேளு. ரொம்ப நீ வேற ஒரு கலக்கப்படவே வேண்டியதில்லை. நீ இப்படி கேட்டீன்னா நிச்சயமாக அந்த ஏஞ்சலோட நீ அதிகமாக மார்க் எடுக்கிறதுக்கு என்ன செய்வாங்க, ஏசப்பா உனக்கு உதவி செய்வாங்க. சரியா? வசனங்கள் வந்து பொய் சொல்லாதுமா, அந்த வசனம் வந்து உண்மையானது. சரியாம்மா? நீ இதை நம்பு, விசுவாசத்தோட இரு, ஜெபம் பண்ணு. ஜெபம் பண்ணிட்டு நீ exam ஹாலுக்கு போ, கர்த்தர் உன்னை என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். நீனே சாட்சியாக வந்து சொல்லுவேன். என்ன ஏஞ்சல், நான் சொல்கிறது கரெக்டு தானே ஏஞ்சல்?
ஆ, கரெக்டாக தான் சொல்கிறீங்கக்கா.
ம் சரிம்மா, நான் உனக்காக இப்போ நான் ஜெபம் பண்ணி விடுறேன். நீ நினச்சி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என்ன பண்ணு, ஜெபம் பண்ணு, பயப்படாத. உனக்கே ஆண்டவர் நினச்சி ஒரு உற்சாக ஆவியான நினச்சி தருவார். ஜெபம் பண்ணலாமா?
ம், சரிக்கா.
அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற ஏசப்பா. ஆண்டவரே, வந்திருக்கிற அப்பா ஏஞ்சலுக்காக, அப்பா ஜெனிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெனிக்கு இருக்கிற அந்த பயத்தை எல்லாம் நீங்கள் எடுத்து போடுங்க. ஆவியானவரே, இந்த மகளோடு கூட இருங்க. அப்பா, அந்த exam பயமெல்லாம் அவளை விட்டு நீங்கட்டும். அவள் படிக்கிற எல்லாம் அவளுக்கு நல்ல மெமரியை தந்து கர்த்தாவே, அவள் exam ஹாலில் நல்லா எழுத அப்பா நீங்கள் அவளை ஆண்டவரை தேற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்கள் திரும்பவும் பயப்படுகிறவர்களுக்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. அந்த மகள் கூட அவளுடைய பயத்தின் ஆவியெல்லாம் எடுத்து போட்டு நல்லா தெளிவாக ஆண்டவரே exam எழுத அவளுக்கு ஞானத்தை தாங்க ஏசப்பா.
ஆவியானவரே, அவளுக்காகவும் நீங்கள் மரிச்சிருக்கீங்கிறத உணர்ந்து கொள்ள ஆண்டவரே, இந்த பயமெல்லாம் அவள் நீங்கி அப்பா சந்தோஷமாக சமாதானமாக exam எழுதிட்டு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண கர்த்தர் உதவி செய்யுங்க ஏசப்பா. ஆவியானவரே, அப்படி செய்கிற நல்ல கிருபைக்காக நன்றி. ஏஞ்சலையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
அக்கா ரொம்ப நன்றிங்கக்கா.
தேங்க்ஸ்க்கா, நாங்கள் போயிட்டு வரோம்.
பரவாயில்ல, நல்லா exam எழுதுங்க இல்லைங்க, சரிங்களாம்மா?
ஓகே.
ஓகேங்கம்மா, பை.
ஸ்டூடெண்ட் எக்ஸாம்க்கு ரெடியா? ஓகே, பேனெல்லாம் எடுத்துட்டீங்களா?
Yes miss.
Okay, paper வாங்கிக்கோங்க. கொஸ்டின் ஆன்சர் யாரும் பக்கத்தில் யார்ட்டையும் பேசக்கூடாது.
Thank you ma'am. Thank you ma'am.
சொல்லக்கூடாது,
கிறுக்க போகிறேன்.
ஐயோ, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
Thank you ma'am.
சரி, எல்லாரும் எழுதலாம். டைமுக்கு எழுதி முடிக்கணும், சீக்கிரமாக எழுதுங்க. பேசக்கூடாது.
முடிச்சிட்டேன்.
பேப்பர் வேணுமா?
முடிச்சிட்டேன். இன்னும் ஒரு ஹாஃப் ஷீட் வேணும்.
என்ன நீ அடிஷனல்
Additional
miss, ஒரு half sheet.
half sheet.
Additional.
ரொம்ப
Additional.
Ma'am, additional. Additional.
Ma'am
Additional.
Miss, additional.
அடிஷ்னலா?
Miss, additional.
Only 5 more minutes.
4 1 4. Ma'am
Additional.
Ma'am, additional.
Okay, finish. Time over. Time up. Stop the writing. Jenny finished?
Yes ma'am.
Okay, stop the writing. Give.
That is
Okay, student. Okay, what is the next exam?
Social science, ma'am.
Social science ma'am.
Okay, all the best. Prepare well. Okay.
Siapa?
ஏஞ்சலின், ரொம்ப உனக்கு thanks சொல்லணும் ஏஞ்சலின். நான் எல்லா எக்ஸாமும் சூப்பராக எழுதிட்டு எல்லா எக்ஸாமும் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு தான் ரிசல்ட் வருது. நல்ல மார்க் வரும்னு நினைக்கிறேன்.
ஆ சரி பார்ப்போம்.
ஏ ரிசல்ட் வந்துருச்சு, ஒட்டிட்டாங்க.
ரிசல்ட் வந்துருச்சு, வாங்க வாங்க
வாங்க வாங்க பார்க்கலாம்.
ரிசல்ட் வந்துருச்சா? இருங்க, என்னோட ரிசல்ட் எவ்வளோ?
மார்க் வந்திருக்கு.
எல்லா டெஸ்ட்லயும் நான் ஜாலி.
ஏய், நான் தமிழ்ல 98 மார்க். ஏய் ஏஞ்சலி, நான் எல்லா இதுலையுமே நல்ல மார்க் வாங்கியிருக்கேன். உன் ஏசப்பாக்கு ஃபஸ்ட்டு thanks, உனக்கும் ஒரு thanks. நான் அந்த அக்காவுக்கு போய் thanks சொல்லிட்டு வந்துடலாமா?
ஆ சரி வா, போயிட்டு வரேன். நானும் வரேன்.
ஏய், அக்கா ஃப்ரீயாக இருப்பாங்களா இல்லை பேச முடியுமா இப்போ?
பேசலாம் வா.
வா போலாம்.
காலிங் பெல் அடிக்கிறது யாரு?
அக்கா வாங்க, ரொம்ப சந்தோஷமான செய்தி.
வாங்க வா, உள்ள வாங்க. ஏஞ்சல், ஜெனி.
நாங்க தான்க்கா ரொம்ப சந்தோஷமான செய்தி சொல்ல வந்திருக்கோம்.
ஓ அப்படியா, வாங்கம்மா ஜெனி. ஏஞ்சல் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேன்க்கா.
என்ன சந்தோஷமான செய்தி, வாங்க உள்ள வாங்க. எல்லாரும் உட்காருங்கம்மா.
அக்கா என்ன தெரியுமா குட் நியூஸ்? ஏய் ஜெனி நீயே சொல்லு.
சொல்லுமா.
நான் எல்லா சப்ஜெக்ட்லையும் நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகியிருக்கேன்க்கா.
Wow super,
அதான் உங்களுக்கு thanks சொல்லிட்டு போலான்னு வந்தோம்.
ரொம்ப நல்லதுமா. எல்லாத்துலேயும் 98 மேலே எடுத்திருக்கிறியா?
ஆமாக்கா.
பரவாயில்லையே. நீ எனக்கு thanks சொல்லாதம்மா, ஏசப்பாக்கு thanks சொல்லு. ஓகேவா?
ஓகேக்கா.
எப்பவும் மறக்கக்கூடாது என்னம்மா.
ம் சரிக்கா.
உனக்கு ஞானத்தை கொடுக்கறது ஏசப்பா தான். நீ படித்ததெல்லாம் மறக்காமல் இருக்கிறதுக்கு உதவி செய்கிறது ஏசப்பா தான். நீ ஏசப்பா நோக்கி எப்போல்லாம் கூப்பிட்றியோ அப்போல்லாம் உனக்கு அவங்க என்ன செய்வாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. சரியாம்மா?
ம் சரிக்கா.
எப்பவும் ஏசப்பா உன் வாழ்க்கையில் நீ எப்பவும் மறக்கக்கூடாது.
ஆ சரிக்கா.
புரிஞ்சுதாம்மா?
புரிஞ்சுது.
ஆ
சரி.
எல்லாரும் ஜெபம் பண்ணுவீங்களா? எல்லாருமே நல்லா படிச்சீங்களா?
ஆமாக்கா.
ஏஞ்சல் நீ நல்லா ஜெபம் பண்ணுறியாம்மா?
ஆ நல்லா ஜெபம் பண்றேன்க்கா.
ஓகேம்மா ஓகேம்மா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பார்க்கும்போது. வாழ்க்கையில் எப்பவும் ஏசப்பா தாம்மா நமக்கு முக்கியம். அவங்கள மட்டும் நீ எந்த சமயத்துலையும் மறந்துடக்கூடாது. ஏசப்பா தான் உங்களுக்கு வாழ்க்கையில் உயர்த்த முடியும். நீங்கள் டெய்லி ஜெபம் பண்ணணும், பைபிள் வாசிக்கணும், உங்கள் அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியணும். இதுதான் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். சரியாம்மா?
ஆ சரிக்கா.
இதெல்லாம் நீங்கள் செய்வீங்களாம்மா?
ஆ செய்வோங்க்கா.
ஆ சரிக்கா.
கண்டிப்பாக நீங்கள் ஏசப்பாவை எப்போ என்னையும் நீங்கள் மறந்துட்டா கூட பரவாயில்ல, ஆனால் ஏசப்பாவை நினச்சிக்கூடாது, ஒருபோதும் மறக்கக்கூடாது.
மறக்கக்கூடாது.
நீங்கள் எப்பவும் அவரை நினைக்கும் போது அவர் உங்களை இன்னும் வாழ்க்கையில் மென்மேல் நினைச்சிவாங்க. ஏசப்பா உங்களை உயர்த்துவாங்க. செய்வீங்களாம்மா?
செய்வோங்க்கா.
டெய்லி ப்ரேயர் பண்ணுவீங்களா?
ஆமாம்.
ஓகேம்மா.
God bless you!